அறுப்பு சட்டை போட்டிட்டு போறீங்க நாங்கள் வரவேற்கிறோம் காவி உடைய அணிஞ்சு போவதற்கு வரவில்லையே என்று பேசினார் நீங்க பேசலாமா ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு அடிக்கடி மறதி இருக்குது போல தெரியுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் போது யாரோட கூட்டணி சேர்ந்து அல்ல வெக்கமா இல்ல சூடு சுரண வெக்கமான ரோஷம் இருந்தால் ஒரு மனிதனுக்கு பேச வேண்டியது கூடாது நான் என்ன செய்தோம் என்பதை உணர வேண்டும் தன் முகத்தை கண்ணாடியில் பார்க்க வேண்டும் பிறகு தான் அடுத்தடுக்க குறை சொல்ல வேண்டும் அந்த தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் எங்களை வெளியேற்றிட்டு நீங்க பேசிருக்கிறீங்க எங்களை உள்ள எங்களை அவையிலே இருக்கின்ற பொழுது எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்து நீங்கள் பேசியிருந்தால் தக்க பதிலடி கொடுத்திருப்போம் அந்த திராணி உங்ககிட்ட கிடையாத ஸ்டாலின் அவர்களே எதிர்க்கட்சியில் இருக்கும்போது நாட்டுடைய பிரதமர் வந்த போது கருப்பு பழுன் நூட்டீங்க ஆளுங்கட்சி வந்த பிறகு அதே பிரதமருக்கு வெண்குடை பிடித்திரீங்க வெண்குடை வேந்தன் இன்றைய முதலமைச்சர் வெண்குடை வேந்தன் வெள்ளை வெள்ளை குடி பிடித்த வேந்தன் வெள்ளை குடி பிடித்த வேந்தன் நீ வீரத்தை பற்றி பேசலாமா யாரிடம் பேசுவா எங்களை பொறுத்த வரைக்கும் வேணும்னா வேணும் நான் அன்னைக்கே ஒருத்தர் ஒரு கட்சி வேணும்னா வேணும் வேண்டானா வேணும் வேணுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த கட்சியில நாங்க இடம் வேண்டாம் என்றால் அப்பொழுது ஒதுக்கிக் கொள்வோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு உங்களைப் போல கூட்டணி கட்சிகள் எல்லாம் அடிமையை வச்சுட்டு இருக்கிறோம் நாங்கள் இல்லை ஒவ்வொரு கட்சியும் தனித்துவம் செயல்பட வேண்டும் அப்போ தான் அந்தந்த கட்சி வளரும் ஆனால் நாவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற அங்கமைக்கின்ற கூட்டணிகள்லாம் எந்த காலத்துலையும் வளராது எல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க நாயே பேச மாட்டாங்க காலப்போக்கில் அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் காற்றோடு காற்றாக கரைந்து போகும் உஷாராக இருங்க நான் முன்னேற்ற கழகத்தில் அங்க வைக்கின்ற கூட்டணி கட்சி தரலாம் உஷாராக இருங்க